திருச்சியில் கட்டப்பஞ்சாயத்து செய்து நில அபகரிப்பில் ஈடுபட்டு வந்த ரவுடியின் தோழி வீட்டிலிருந்து பத்தொன்பது லட்சம் ரூபாய் பணம், எழுபது சவரன் தங்க நகைகள் அதிரடியாக பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. ஆபரேஷன் அகழி த்ரீ பாயிண்ட் ஓ அதிரடி ரைடின் பின்னணி என்ன? ரவுடிகளின் நான்காவது லிஸ்டில் சிக்கப்போவது யார்?
திருச்சி, கரூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் கட்ட பஞ்சாயத்து செய்து நில அபகரிப்பில் ஈடுபடும் ரவுடிகளை ஆபரேஷன் அகழி என்ற பெயரில் திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், புதுக்கோட்டை மாவட்ட எஸ்பி ஆகியோர் இணைந்து நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் ஆபரேஷன் அகழி ஒன் பாயிண்ட் ஓ சோதனையில் ரவுடி கொட்டப்பட்டு செந்தில் கால் உடைந்த நிலையில் கைது செய்யப்பட்டார். இதேபோல் நில உரிமையாளர்களை மிரட்டி நில அபகரிப்பில் ஈடுபட்ட சாத்தனூர் அண்ணாமலை என்பவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஆனால் இந்த தேடுதல் வேட்டையில் அண்ணாமலை தப்பி ஓடி தலைமறைவாக இருக்கிறார். இந்நிலையில் ஆபரேஷன் அகழி த்ரீ பாயிண்ட் ஓ நடவடிக்கையை போலீசார் தொடங்கியுள்ளனர். இதில் தலைமறைவாக இருந்து வரும் சாத்தனூர் அண்ணாமலை தொடர்புடைய அலுவலகம், அண்ணாமலையின் பினாமி சாத்தனூர் ராஜ்குமார், அண்ணாமலையுடன் தொடர்பில் இருந்து வரும் கே கே நகர் மீனாட்சி ஆகியோரின் அலுவலகம் மற்றும் வீடுகளில் தனிப்படையினர் சோதனை செய்தனர். அப்போது சாத்தனூர் ராஜ்குமார் வீட்டில் அவருக்கு சம்பந்தம் இல்லாத பதினேழு பத்திர ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டன. மீனாட்சியின் வீட்டில் அவருக்கு சம்பந்தம் இல்லாத பத்து பத்திர ஆவணங்கள் மற்றும் எழுபது சவரன் நகைகள், பதினெட்டு லட்சத்து தொன்னூற்று இரண்டாயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாய் கணக்கில் வராத பணம் ஆகியவை இருந்ததை கண்டுபிடித்தனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த திருச்சி வருமான வரித்துறையினர் அங்கிருந்த பணம், நகை மற்றும் ஆவணங்களை கைப்பற்றினர். அவற்றிற்கான மதிப்பை கணக்கிட்டு வரி ஏய்ப்பு மோசடி நடந்துள்ளதா என்று தனி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஆபரேஷன் அகழி துவங்கும் போது ஒரு பெயர் பட்டியல் மட்டுமே போலீசார் வசம் இருந்தன. தற்போது பல கட்ட சோதனைகளுக்கு பிறகு இது குறித்து வெளியான செய்திகளால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக நில அபகரிப்பால் பாதிக்கப்பட்ட பலர் திருச்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரை அணுகியுள்ளனர். குறிப்பாக புதன்கிழமை தோறும் நடைபெறும் குறைதீர்ப்பு முகாமில் பெற்ற மனுக்களின் அடிப்படையில் தற்போது நான்காவது பெயர் பட்டியல் தயார் செய்யப்பட்டுள்ளது. சோதனைக்கான ஆயத்த பணிகளும் தற்போது நடைபெற்று வருகிறது. ஆபரேஷன் அகழியின் கீழ் பதிவு செய்யப்பட்ட வழக்குகளில் தலைமறைவாக இருந்து வரும் நபர்களை தனிப்படை போலீசார் விரைந்து கைது செய்வார்கள் என மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வருண்குமார் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
மேலும் திருச்சி மாவட்டத்தில் நில உரிமையாளர்களை நில அபகரிப்பு செய்யும் நபர்களோ, சரித்திர பதிவேடு குற்றவாளிகளோ அல்லது கட்ட பஞ்சாயத்து ரவுடிகளோ நேரடியாகவோ அல்லது தொலைபேசியின் மூலமாகவோ மிரட்டினால் உடனே ஆடியோ, வீடியோ மற்றும் சிசிடிவி ஆதாரங்களுடன் புகார் அளிக்கலாம் என்றும் வருண்குமார் கேட்டுக்கொண்டுள்ளார். இது போன்ற அதிரடி நடவடிக்கைகள் மூலம் நிலத்தை அடித்து பிடுங்கும் ரவுடி கும்பல்களுக்கு நிரந்தரமாக முடிவு கட்டப்படும் என பொதுமக்கள் நிம்மதி பெருமூச்சு விடுகின்றனர்.